muspaththiiPolitics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் archchuna ramanathan அவர்கள் சம்பந்தமான பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போகிறோம். அதில் குறிப்பாக archchuna ramanathan அவர்கள் சபாநாயகருக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இது தொடர்பான விடயத்தை தான் ஜெனீவா வரையிலும் கொண்டு வருவேன் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அது தொடர்பான விடயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சா செய்கைக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கின்றது. அதனால் இனி வரும் காலங்களில் இலங்கையினுடைய மதிப்பு குறைவது மட்டுமில்லாமல் இலங்கையில் போதைக்கு அடிமையானவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலி ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார். அது தென்னிலங்கையை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்ற விஷயம் தெரியாது. ஆனால் வடக்கு கிழக்கில் இதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்கின்ற பொருள்பட archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான காணொலியாகவும் தான் இதை பார்க்க போகிறோம். வாங்கோ நேரடியாகவே காணொலிக்குள்ளே செல்லலாம். முதலாவதாக archchuna ramanathan அவர்கள் இந்த சபாநாயகர் சம்பந்தமான விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான விஷயமாகத்தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தில் முறைப்பாடு அளிக்க உள்ளதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் 8 நாட்களாக ஒலிவாங்கியை அணைத்து தனது உரையை இடைமறித்து ஊடக முடக்கத்தை விதித்ததன் காரணமாக இந்த முறைப்பாட்டை பதிவு செய்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த காரணமும் இல்லாமல் பல நாட்கள் தனது உரையில் குறுக்கிடுவது கடுமையான குற்றம் என்றும் அவ்விடயம் தொடர்பாக ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலும் முறைப்பாடு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் 78 நாட்களாக தனக்கு நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்கப்படவில்லை எனவும் யாழ் மாவட்ட மக்களின் சார்பாக பேச வாய்ப்பு வழங்கப்படாதது யாழ் மாவட்ட மக்களுக்கு செய்யும் கடும் அநீதி எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக நாடாளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்திலும் ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையிலும் முறைப்பாடளிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் முன்னைய காலகட்டங்களில் கூட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவருடைய அந்த பதிவுகள் பாராளுமன்றத்தினுடைய எந்த ஒரு பதிவுகளையும் பதிவு செய்யப்படாமல் அது இடைநிறுத்தப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பாராளுமன்றத்தினுடைய உத்தியோகபூர்வ வலைத்தளத்திலும் பாராளுமன்றத்தினுடைய வலையொலி வலைத்தளத்திலும் கூட இந்த விடயங்கள் பதிவு செய்யப்படாமல் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது அது முழுமையாக திரையிடப்பட்டு நீக்கப்பட்டு இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். இது முன்னை நாட்கள் நடந்த விடயம். அது மாதிரி இப்பையும் இந்த விஷயம் நடந்திருக்கிறது தொடர்பாக archchuna ramanathan அவர்கள் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் இருந்தும் சபாநாயகர்கிட்ட இருந்தும் என்ன பதில் வரப்போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் archchuna ramanathan அவர்களுடைய யூடியூப் வலையொலி காணொலியிலிருந்து பல விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக இந்த கஞ்சா செய்கை சம்பந்தமான சில முக்கியமான விஷயங்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த கஞ்சா செய்கை சம்பந்தமான விடயத்தை சொல்வதற்காக முதல் அவர் யாழ் வடக்கு கிழக்கில் குறிப்பாக இந்த பாக்குக்கு அடிமையானவர்கள் இருக்கின்றார்கள், சுருட்டு பீடி போன்ற விடயங்கள் இருக்கின்றன. இந்த விஷயங்களும் மக்களுக்கு அழிவை தரக்கூடிய விடயங்கள் தான். இருந்தாலும் கூட இந்த விடயத்தை இந்த சூழ்நிலையில நாங்கள் பேச முடியாத நிலைமையில இருக்கிறோம். ஏனென்று பார்த்தீங்களா, அதை ஒட்டிய விவசாய செய்கைகள், அது சார்ந்த வாழ்வாதாரங்கள் இங்கு அதிகமாக இருக்கிறதால அது சம்பந்தமாக நாங்கள் இப்போ பேச முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றோம். ஆனால் ஒரு காலத்தில் இது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பேசுவோம். ஏனென்றால் அதிகளவிலான வாய்ப்புற்று நோய்கள் வருவதற்கு மிக பிரதானமான காரணமாக அமைவது இந்த பீடி, சுருட்டு போன்ற விடயங்கள் தான். இவை ஒரு வாழ்வாதார பணியாக இருப்பதனால இது சம்பந்தமாக இப்பொழுது பேச முடியாது. ஆனால் இன்னொரு காலத்தில் கட்டாயம் பேசுவோம். அது மட்டுமில்லாமல் பாக்கு வெற்றிலை போன்றனும் இதற்கு விதிவிலக்கானது அல்ல. பாக்கிலே வருகின்ற அந்த வெள்ளை பகுதியை சீவி சாப்பிடுகின்ற பொழுது அதுதான் வாய்ப்புற்று நோய்க்கான பிரதான காரணமாக அமைகின்றது. அது தொடர்பான விடயங்களையும் நாங்கள் பேச வேண்டும். என்றால் வாய் புற்றுநோயில் அதிகமாக வருகின்றது. பலருடைய வாய்கள், பலருடைய தாடைகள் சில இடங்களில் வெட்டப்படுகின்றன. இதற்கான காரணம் இதுவாகத்தான் அமைகின்றது. ஆகவே இது தொடர்பான முக்கியமான நகர்வுகளையும் தான் முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் அதற்கு முன்னதாக இப்போ கஞ்சா செய்கை தொடர்பான ஒரு முக்கியமான எடுகோலினை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. அது சம்பந்தமான விடயத்தினை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம் என்று அவர் தன்னுடைய வலையொலி காணொலியில் அது இந்த தொடர்ச்சியாக பல விஷயங்களை சொல்கின்றார். குறிப்பாக இந்த கஞ்சா செய்கைக்கு அனுமதி வழங்கப்பட்டு விட்டது என்கின்ற கையோடு எல்லாருமே இந்த கஞ்சா செய்கையை செய்யலாம் என்று விட்டு தயவு செய்து இந்த கஞ்சா செய்கையை நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த பயிற்சியை நீங்கள் செய்வதனூடாக நீங்கள் அகப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த விஷயங்களை செய்ய வேண்டாம். ஆனால் இது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்கின்ற ஒரு அதாவது போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்றால் இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சம்பந்தமான சில அனுமதிகளை வழங்குகின்ற சபையினால் இதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இலங்கை பிரஜை எந்த ஒரு இந்த பயிற்சிகளிலும் இடம்பெற முடியாது. குறிப்பிட்ட இந்த பயிற்சிகளை இலங்கை பிரஜையாக இருப்பவர்கள் இடம்பெற முடியாது. ஆனால் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் இந்த பயிற்சிகையில் இடம்பெற முடியும். குறிப்பாக 37 பேரினுடைய சர்வதேச ரீதியாக 37 பேர் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான விடயங்களை இது சம்பந்தமாக தாங்கள் முதலிடப் போகின்றோம் என்கின்ற சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு இந்த 37 பேரில் 7 பேர் வந்து இதில் வந்து தெரிவு செய்யப்பட்டு இந்த 7 பேரும் இந்த செய்கைக்கான அனுமதியை பெற்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான விடயம் இன்று மட்டும் பேசப்படவில்லை. இது முன்னைய ஆட்சி காலத்தில் டயானா கமகே அவர்களால் பேசப்பட்ட முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருந்தது. அது மட்டுமில்லை, இவர் விபச்சாரத்தை கூட ஒரு முக்கிய தொழிலாக மாற்றலாம் என்கின்ற விடயத்தையும் டயானா கமகே அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு அன்றைய எதிர்க்கட்சிகள் பலத்த எதிர்ப்பினை தெரிவித்திருந்தன. ஆனால் இன்று anurakumaradisanayakaனுடைய கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்ற anurakumaradisanayaka அவர்கள் இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு எங்களுடைய நாட்டினுடைய நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்பதை தயவு செய்து மக்களாகிய நாம் கவனிக்க வேண்டும் என்று archchuna ramanathan அவர்கள் ஒரு எச்சரிக்கை தொனியில தன்னுடைய விமர்சனத்தை செய்திருந்தார் என்றுதான் கூற வேண்டும். அதில் அவர் என்ன இடத்துல செய்யணும் என்று பார்த்தீங்கன்னா, மீரிகம என்ற இடத்துல வந்து 64 ஏக்கரில் இந்த பயிற்சியை செய்வதற்கான திட்டமிடல்கள் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. தம்மிக்கு அபே குணவர்த்தன என்றவர் தான் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றார் என்ற விடயத்தையும் அவர் சொல்லிட்டு, முதலாவதாக இந்த குறிப்பிட்ட முதலீட்டாளர்களுக்கு 6 மாதங்களுக்கு இந்த பயிற்சியினை செய்வதற்கான தற்காலிகமான அனுமதி வழங்கப்படும். டெம்பரரி லைசன்ஸ் இந்த 6 மந்த்ஸுக்கு அவைகளுக்கு வழங்கப்படுகின்றது. 6 மாதத்துக்கு வழங்கப்படும். அந்த 6 மாதத்துக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி மேற்கொள்ளப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதற்காக அவர்கள் 2 மில்லியன் US dollar முதல்ல இவர்கள் இதில் முதலீடு செய்ய வேண்டும். இது ஆரம்ப கட்ட முதலீடாக அல்லது பாதுகாப்பு முதலீடாக, அதாவது இந்த விஷயங்களில் வந்து அவர்கள் ஏதாவது ஒரு பிழை விடுகின்ற பட்சத்தில் இந்த 2 மில்லியன் டாலரை அரசாங்கம் திருப்பி கொடுக்காது. அதற்கு பிறகு இது இந்த செய்கை சம்பந்தமான விடயங்களுக்கு வந்து 5 மில்லியன் டாலரை இவர்கள் முதலிட வேண்டும் என்கிற விடயத்தை பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய வலையொலி காணொலியில் குறிப்பிட்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த விடயம் வந்து வட்டுவாகல் பாலம் கட்டுவதற்குரிய தேவையான பணத்தினுடைய அளவுதான் இது. அந்த அளவிற்கான முதலீடுகளை இங்கே கொண்டு போய் இவர்கள் முதலிடுகின்றார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய முதலீடு, தேவையற்ற அல்லது நாட்டினுடைய புகழுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு விடயத்தில் இவர்கள் முதலிடப் போகின்றார்கள் என்ற விஷயத்தை archchuna ramanathan அவர்கள் ஒரு விமர்சனமாகவே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் கெசினோவுக்கு முதல் எதிர்ப்பு தெரிவித்தது anurakumaradisanayaka அவர்கள். முன்னைய ஆட்சியில் அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது கெசினோ என்கின்ற ஒரு விடயத்துக்கே முற்றாக எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இது நாட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற குரல் எழுப்பினரில் மிகவும் முக்கியமான பங்காளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா anurakumaradisanayaka தான். ஆனால் இப்போ கெசினோவை மிக பிரதானப்படுத்தி சிட்டி ஆஃப் ட்ரீம் என்கின்ற வகையில் இவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள். இதில் பல இந்திய பிரபலங்கள் எல்லாம் வந்துட்டு போகிறார்கள்.
ஆகவே இதை மிக பிரமாண்ட அளவில் இப்போ anurakumaradisanayaka அவர்கள் நடத்துகின்றார்கள். இதுதான் அவர்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவா என்கிற விஷயத்தில் anurakumaradisanayaka அவர்களை விமர்சனம் செய்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த கஞ்சா செடி வந்து என்ன விதத்தில் என்ன அடிப்படையில் இங்கே நிபந்தனை அடிப்படையில் முன்வைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளூரில் இருக்கிற இலங்கை அடிப்படையில் இலங்கை ரீதியாக வந்து இதை விநியோகிக்க முடியாது, விற்க முடியாது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம் என்கிற அடிப்படையில் தான் இது முன்னெடுக்கப்படுகின்றது. ஆகவே வெளிநாடுகளுக்கு கஞ்சாவை ஏற்றுமதி செய்கின்ற ஒரு நாடுகளோட பட்டியலில் எங்கள் நாளும் வந்துவிடும் என்கின்ற ஒரு அபாயம் ஒன்று இருக்கின்றது என்கின்ற பொருட்பட archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்களில் இது வடக்கு கிழக்கிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியாக மாறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற இடங்களில் பல ஏக்கர் கணக்கில் இடங்கள் இருக்குது. இதை அரசாங்கம் அங்கே கொண்டு வராதென்று என்ன நிச்சயம்? குறிப்பாக வடக்கு கிழக்கில் சாவகச்சேரி, அது மட்டும் இல்லாமல் தெல்லிப்பளை, மல்லாவி போன்ற இடங்களில் போதைப்பொருள் தடுப்பு மையங்கள் இருக்கின்றது. அது சம்பந்தமாக வைத்தியசாலைகளில் வந்து போதைப்பொருள் சம்பந்தமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலைமை வடக்கு கிழக்கில் இருக்க இந்த விஷயம் வருமாக இருந்தால் எந்த நிலைமைக்கு போகும் என்றதை தயவு செஞ்சு யோசிக்கணும். அரசாங்கம் சில விஷயங்களை யோசிக்காமல் செயற்படுதோ என்கின்ற விடயத்தை நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கின்றது என்று அவர் சொல்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பேச்சளவில் தான் வெளிநாட்டு ஏற்றுமதி என்கின்ற ஒரு நிலையில் இருக்கும். என்னுடைய ஒரு சில இலைகளை எடுத்து இங்கே விற்றாலே மிகப்பெரிய அளவிலான வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்கின்ற விடயம் தெரிய வந்தால் அது இங்கேயும் விநியோகிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே கேரளாவிலிருந்து தான் வர வேண்டும் என்கின்ற ஒரு அவசியம் இல்லை. இங்கிருந்து வரும் மிக குறைந்த அளவில் வரும் என்றால் இளைஞர்கள் இதை போய் நுகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூடாக தவறான வழியான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பயிற்சிகள் இருக்காகவே இந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் கொண்டு வந்தது மிக தவறான விடயம் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கார். குறிப்பாக இதுக்குரிய பாதுகாப்புக்கு இந்த 6 மாத காலப்பகுதியில் இது வளர்றதுக்குரிய பாதுகாப்பை STF வழங்கும் விசேடாதர் அடிப்படை. இப்போ முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பாதுகாப்பு வசதிகள் குறைக்கப்பட்டிருந்தது. அப்போ அவர்களெல்லாம் இப்போ எங்கே வர போகிறார்கள்னா இந்த விஷயத்தில் வந்தான் தங்களுடைய பாதுகாப்பை கொடுக்க போகின்றார்கள். ஆகவே அவர்களையும் எந்த இடத்துல வைத்திருக்க இந்த அரசாங்கம் என்றதையும் நாங்கள் பார்க்க வேண்டும் என்கின்ற பொருள்பட archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை மீண்டும் மீண்டும் இந்த anurakumaradisanayakaனுடைய ஆட்சியாளர்கள் மேலே முன்வைத்து கொண்டே இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் தேசிய பரப்பில் அல்லது தமிழ் பரப்பில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் கூட இதை கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள்.
ஆனால் அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஐஸ்கிரீம் கடை மற்றும் ஃபுட் சிட்டி என்று அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்டே இருக்கின்றார். குறிப்பாக ஓப்பனாகவே சொல்கிறார் sritharan மற்றும் sumanthiran பெயர்களை இழுக்கிறார். அதில் sumanthiran தான் தமிழ் மக்களுடைய நாசப்படுத்த வேண்டும் என்கிற விடயமில்லை. அன்றோ AKD கூட நாசப்படுத்துகின்றார். அதற்கான ஒரு திட்டமாகத்தான் இந்த செய்கையை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்கின்ற பொருள்பட தன்னுடைய விமர்சனத்தை அதில் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தயவு செய்து எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக பேசணும் என்கின்ற பொருள்படத்தான் archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய கருத்தியல்களை முன்வைக்கின்றார். ஆகவே இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அமெரிக்காவில் ஒரு இடத்தை குறிப்பிடுகின்றார். அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கிற மக்கள் போதைக்கு அடிமையானவர்களாகவே காணப்படுகின்றார்கள். அங்கே நாங்கள் வீதியில் செல்கின்ற பொழுது வீதியோரமாக சிலர் நிலையற்று கிடப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு உயிர் போயிற்றுன்னு சொல்ல முடியாது. உயிர் போகையில் போதைக்கு அடிமையானதோடைய தலையில் கை வச்சு கொண்டு நடக்க முடியாமல் மிகவும் மெதுவாக நடந்து கொண்டு அல்லது ஏதோ ஒன்றை பிடிமானத்தை பற்றி கொண்டு இருப்பார். அவர்கள் யார் என்று பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிமையானவர்கள். ஆக இந்த நிலைமைதான் எதிர்காலத்தில் இலங்கைக்கும் வரும் என்று நாங்கள் யோசித்து நடக்க வேண்டும். எதிர்காலத்தில் இந்த நிலைமை இலங்கைக்கு வரக்கூடாது என்றால் இந்த விடயம் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற பொருள்பட archchuna ramanathan அவர்கள் தன்னுடைய விடயத்தை சொல்லியிருக்கின்றார். ஆகவே உண்மையிலே பொது பரப்பில் இதை பேசுகின்ற பொழுது நாங்கள் உண்மையிலே archchuna ramanathan பற்றின பல விமர்சனங்களை நாங்களும் எங்களுடைய பதிவுகளில் இட்டிருக்கின்றோம். ஆனால் அவர் இவ்வளவு விடயங்களை திரட்டி கொண்டு வந்து தருகின்ற பொழுது இது உண்மையானதாக இருந்தால் தயவு செய்து உடனடியாக நிறுத்தப்படல் வேண்டும் என்பதுதான் பலருடைய மக்களுடைய கருத்தாகவும் இருக்கும். தென்னிலங்கை பரப்பிலுமே இதற்கான எதிர்ப்பலைகள் கிளம்பும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இது ஒரு நாட்டை அல்லது ஒரு இளம் சமுதாயத்தை சீரழிக்கின்ற ஒரு முயற்சியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது தொடர்ந்து இடம்பெறுமாக இருந்தால் archchuna ramanathan அவர்கள் சொன்னது போல இலங்கையில் இந்த விடயம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றது. குறிப்பாக அவர் சொல்கின்ற பொழுது முக்கியமான விஷயத்தை சொல்றார். வடகிழக்கு பரப்பில் இது இலகுவாக ஊடுருவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏற்கனவே வடகிழக்கு பரப்பில் போதை கடுமையான இளைஞர்கள் அதிகரித்து கொண்டு வருகின்றார்கள். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரித்து கொண்டு வருகின்றது. அதை ஊக்குவிக்கின்ற ஒரு செயற்திட்டமாகத்தான் இது அமையும். ஆகவே இது தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இது சம்பந்தமாக பேச வேண்டும். அரசாங்கமும் இது சம்பந்தமான கருத்தியலை அல்லது இது சம்பந்தமான கவனத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்கிறதான் பலருடைய அல்லது அரசியல் வட்டாரங்களில் இருப்பவருடைய கருத்துக்களாகவும் அமைகின்றன.